வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். ராஜன் எங்கள் அலுவலகத்தில் வேலைக்கு சேர்ந்தபோது அவனுக்கு 20 வயதுதான். சென்னை ஆசாமி அல்ல, திருநெல்வேலிக்கு அருகில் இருந்த ஒரு சிறு நகரின் பாலிடெக்னிக்கில் கம்ப்யூட்டர் பயின்று 2 மாசங்கள் ஏதா ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்த பின் ஹார்ட்வேர் இன்ஜினியராக எங்களிடம் வந்தவன். AMC எனப்படும் ஆண்டு முழுவதுமான சேவைக்கான ஒப்பந்தத்தில் அவனை இங்கு அனுப்பியிருந்தது. அவனுக்கு கணினி பற்றி பல விஷயங்கள் அப்போது தெரியாது. அந்த பகுதியில் வேலை செய்பவர்களிடம் இணைந்துதான் அவன் அலுவல். நிறுவனத்தின் பல பகுதிகளுக்கும் அவன் சென்று அவர்களின் குறைகளை தீர்க்க வேண்டும். புது ஆள், இருந்தவர்களெல்லாம் பெரிய பதவிகளிலும் அனுபவத்திலும் மூத்தவர்கள் என்பதால் அவனை கண்டபடி விரட்டுவார்கள். அவனும் மிரண்டு விடுவான். அவனை அதிகம் மிரட்டி உருட்டாதது நான் தான். இருந்தாலும் நானும் அவ்வப்போது அவன் காலை வாருவதுண்டு. என்னுடன் அவன் கொஞ்சம் சுலபமாக ஒட்டி கொண்டான். அதனால் நான் சொல்வதை அவ்வளவாக பொருட்படுத்த மாட்டான். ஊரில் அவன் அம்மாவும் அப்பாவும் இருந்தனர். அவன் தந்தை மிகுந்த கோபக்காரர் என்று கூறியிருக்கிறான். இந்த அழகில் இவன் கொஞ்ச நாளாக யாரிடமோ மொபைலில் சிரித்து சிரித்து ரகசியமாக பேசிக் கொண்டிருப்பதை நான் கவனிக்க நேர்ந்தது. ஒரு நாள் நான் விளையாட்டாக கேட்டேன், என்ன ராஜன், யார்கிட்ட இப்படி வழியற, லவ்வா? ராஜன் அசட்டு சிரிப்பு சிரித்தான், பதில் சொல்லாமல். ஓ அப்படியா, யாரது என்றேன். ஒரு வினாடி தயங்கியவன் பின் ரகசியமான குரலில் சொன்னான், நான் உங்ககிட்ட மாத்திரம்தான் சொல்கிறேன், நீங்கள் யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாது என்றான். எனக்கு வியப்பாக இருந்தது. முளைத்து 3 இலை விடவில்லை, அதற்குள் ஊரு விட்டு ஊரு வந்து காதலா? சொல்லு, சொல்ல மாட்டேன் என்றேன். விமலாவை தெரியுமில்ல உங்களுக்கு என்றான் நாணி கோணிக்கொண்டு. புருவத்தை சுருக்கி கொண்டு யோசித்தேன். விமலாவா? அந்த பெயரில் எங்கள் ஆஃபீஸில் யாருமே கிடையாதே. அப்புறம் சட்டென்று நினைவு வந்தது. அவன் வேலை பார்க்கும் கம்பெனியிலேயே கருப்பாக பரட்டை தலையை ஒரு மாதிரி பம்மென்று கிளிப் போட்டுக்கொண்டு ஒரு பெண் வந்திருக்கிறாள் ஓர் இரண்டு முறை. அவள் அக்கௌண்டில் வேலை பார்ப்பதாக இவன் சொல்லியிருக்கிறான். அந்த பரட்டை தலையா என்றேன் நான் சற்றென்று. ராஜனின் முகம் ஒரு வினாடி சுருங்கிய போதும் அவனது வழக்கமான சிரிப்பு உடனே வந்தது. அதுதான், நீங்கள் என்ன சார் அதை பரட்டை தலைன்னு நக்கல் பண்ணுறீங்க என்றான். நிஜம்தானே? போங்க சார், அவளுக்கு ஃப்ரிஸ்லி கேர், சுரட்டை தலை, அதுவே ஒரு அழகு தெரியுங்களா என்றான். அடடா, பேஷ் பேஷ் என்றேன் நான் தொடர்ந்து. எத்தனை நாளாக அவளுக்கு தெரியுமா உன் லவ் என்று கேட்டேன். ஒரு மாதிரி தெரியும் சார், ஆனால் இதில் பல சிக்கல்கள் இருக்கிறது என்றான் கவலையுடன். அது வேறையா? என்னது? அவ தாயில்லா பெண் சார், அப்பா இருக்காரு, ஆனால் மகா முரடனாம். உங்கள் மதமா ஜாதியா என்றேன். ரெண்டும் இல்லை. அப்போ உனக்கு பிரச்சனை தானே? அது பார்த்துக்கலாம் சார், ஆனால் அவ அப்பாவை விட இன்னும் எளிய ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னது?
அவளோட அத்தை பையன் ஒருத்தன் இருக்கான். அவனும் கம்ப்யூட்டரில் தான் வேலை பார்க்கிறான். ஆனால் இங்கில்ல, சிங்கப்பூரில். அவனும் இவளை விரும்புகிறானாம். அடட, அப்போ அவன் உன்னை விட பெட்டர் சாய்ஸ் ஆச்சே ராஜன் என்றேன் நான். ராஜனின் முகம் சோகத்தால் வாடியது. பின் சட்டென்று ஒரு விதமான தீவிரம் அடைந்தது. அவன் இவளை ஏமாத்துறான் சார், உண்மையான லவ் பண்ணலை என்றான். அது எப்படி உனக்கு தெரியும் என்றேன். தெரியும், அவன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது. அவனை நம்பக்கூடாது. ஆனால் விமலா சில விஷயங்களில் அவனை ரொம்ப நம்புது என்றான். உன்னை விட நல்ல பொசிஷன், ஆனால் பார்க்க எப்படி இருப்பான்? என்னை மாதிரி கருப்பாக தான் இருப்பான் அவனும். என்னை விட கொஞ்சம் ஹைட்டு என்றான் வெறுப்போடு. சரி விடு, அந்த பொண்ணு அவனை விரும்புதா, அதானே பாயிண்ட் என்றேன். ராஜன் யோசனை செய்தான். அதான் சார் புரியலை, என்கிட்ட ரொம்ப பாசமாக பிரியமாக இருக்குது. ஆனால் அவன்கிட்டையும் அதே மாதிரி இருக்காப்புல. எனக்கு என்னமோ அவன் இவளை ஏமாத்துற மாதிரி தோன்றது என்றான். எதை வச்சு நீ அவன் அவளை ஏமாத்துறாங்கிற என்றேன். பணத்தை காமிச்சு தான், சிங்கப்பூரில் சம்பாதிக்கிறான் இல்ல. அவன் குரலில் குரோதமும் பொறாமையும் தெளிவாகவே தெரிந்தது. நான் ராஜனை தட்டி கொடுத்தேன். சரி, நிஜமான அன்பு இருந்தால் அதுதானே ஜெயிக்கும் விடு. அது சரி என்றான் அமைதியானான். நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டியே என்றேன். சொல்லுங்க சார். உனக்கு இப்போ இந்த காதல் கத்திரிக்காயெல்லாம் வேண்டாம். உனக்கு கற்றுக்க வேண்டியதும் வாழ்க்கையில் முன்னேறுவதும் தான் இப்போ முக்கியம். தவிர இந்த ஜாதி மதம் வேற குறுக்கே வரும் என்றேன். ராஜன் சிரித்தான். நீங்கள் சொல்கிறது சரிதான் சார், இருந்தாலும் உங்களுக்கு தெரியாது சார், எனக்கு சொல்லி புரிய வைக்க தெரியல என்றான். நான் பதில் சொல்லவில்லை. அடுத்த 2 மாதங்களில் ராஜனை அவன் கம்பெனி வேறொரு கம்பெனிக்கு அனுப்பிவிட்டது. ராஜன் கம்ப்யூட்டர் தொடர்பாக ஒரு அஞ்சல் வழி கல்வியில் சேர்ந்திருந்தான். அதற்கான பாடநூல்களை என் வீட்டு விலாசத்திற்கு அனுப்பும்படி சொல்லியிருந்தான். ஆனால் அதை வாங்க அவ்வப்போது வருவான். எங்கள் நட்பு தொடர்ந்தது. அதே போன்று ஒரு நாள் அவன் மிக தாமதமாக வந்தான். இரவு நேரமாகிவிட்டது என்பதாலும் நான் தனியாகத்தான் வீட்டில் இருந்தேன் என்பதாலும் அவனை சாப்பிட்டு விட்டு இரவு தங்கிவிட்டு காலையில் போகச் சொன்னேன். சாப்பிட்டு முடித்த பின் பேச்சு எங்கெல்லாமோ சுற்றி கடைசியில் விமலாவிடம் வந்து நின்றது. என்ன ராஜன், இன்னும் சுருட்டுத்தலையை தொடர்பு இருக்கிறதா என்று கேட்டேன். அவன் முகம் சற்றென்று வாடியது. அவ்வளவா இல்லை சார். ஏன், என்னாச்சு? அவ என்னத்தான் நிஜமாக விரும்பினான், ஆனால் அந்த சிங்கப்பூர்காரன் அவன் மனசை மாற்றிட்டான் என்றான் கோபமாக. என்ன விளையாடுற, எதை வச்சு சொல்கிற? ஆமாம் சார், இப்போல்லாம் நான் ஃபோன் பண்ணால் சுருக்கமாக 2 வார்த்தை தான் பேசுகிறா, பல சமயம் கட் பண்ணிடுறா. அப்போ என்ன அர்த்தம்? உன்னோட பேச இஷ்டமில்லைன்னு அர்த்தம். அப்படி இல்லை சார், அவன் போன வாரம் சென்னை வந்திருக்கான். அவனோட வெளியிலெல்லாம் போயிருக்கா. அவங்க வீட்டில் அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்துறாங்கன்னு என்கிட்ட சொன்னான். உண்மையாக இருக்கலாமே என்றேன் நான். இல்லை சார், அவன் தான் அவளை அப்படி சொல்ல வச்சிருக்கான். ஏன், அவளுக்கே கூட அவனை பிடிச்சிருக்கலாம், சான்ஸே இல்லை. ஏன், எதை வச்சு நீ இந்த முடிவுக்கு வந்த? என்கிட்ட ஒரு மாதம் முன்னால் 10,000 ரூபாய் கடன் கேட்டா. என்கிட்ட 10,000 இல்லை, 5,000 தான் இருக்குன்னு கொடுத்தேன். அவன் பணம் கொடுத்து சரி கட்டியிருப்பான்.
பணத்துக்காக காதலா? அப்படின்னா அவ உங்க ரெண்டு பேரையும் ஏமாத்துறாள்னு அர்த்தம் என்றேன் சற்று கோபமாக. ராஜனின் முகம் சட்டென்று மாறியது. சோகமா, துக்கமா, கோபமா என்று புரிந்து கொள்ள முடியாத ஒரு உணர்ச்சி முகத்தில் தெரிந்தது. ஒரு நிமிஷம் ஒன்றும் பேசாமல் இருந்தவன் திடீரென்று விசித்து விசித்து அழ ஆரம்பித்தான். நான் அதிர்ச்சி அடைந்தேன். ராஜன், ராஜன், என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி அலற? நான் ஒன்றும் சொல்லலையே என்றேன் பதற்றமாக. என்னை என்ன வேணாலும் சொல்லுங்க சார், ஆனால் அவளை பற்றி தப்பாக பேசாதீங்க. அவள் ரொம்ப நல்ல பொண்ணு சார் என்றான் அழுகையினூடே. எனக்கு மேலும் அதிர்ச்சியாக இருந்தது. ஏமாத்துறாள்னு சொல்லிட்டீங்களே சார், அவள் பணத்தை பெருசாக நினைக்கிறவல்ல சார். ஓ சாரி என்று நான் மௌனமானேன். நான் காதல் வயப்பட்டதில்லை. ஒருவேளை இதுதான் உண்மையான காதலோ? மேற்கொண்டு பேச்சு தொடரவில்லை. ராஜன் ஹாலில் இருந்த சோஃபாவில் படுத்துக்கொண்டான். நான் என் பெட்ரூமில் சென்று படுத்துக்கொண்டேன். எனக்கு தூக்கம் வரவில்லை. பாவம் இந்த பிள்ளை, யார் பெற்ற பிள்ளையோ, அவன் மனசை காயப்படுத்தி அள வைத்து விட்டோமோ என்று மனது உறுத்தியது. திடீரென்று எழுந்து வந்து சோஃபாவில் படுத்திருந்த ராஜனை பார்த்தேன். கண்ணீர்க்கரை கன்னத்தில். ஆனால் குழந்தை போல் உறங்கிக் கொண்டிருந்தான். எனக்கு மனவேதனை உண்டானது. மறுநாள் காலை எழுந்ததும் அவன் எந்தவித வித்தியாசமும் காட்டாமல் எப்போதும் போல் சகஜமாக பேசினான். நானே பேசினேன். I am sorry Rajan, உன் பர்சனல் மேட்டரில் நான் புகுந்தபடி சொல்லியிருக்க கூடாது. தப்பு தான், என்னை மன்னித்துவிடு என்றேன் நிஜமான வருத்தத்துடன். ராஜன் சிரித்தான். பரவாயில்ல சார், நீங்கள் தானே பேசுனீங்க. உங்களை நான் வேறு மனுஷனாக பார்க்கல. சாரி எல்லாம் வேண்டாம் என்றான். இதெல்லாம் நடந்தது கிட்டத்தட்ட 15 வருஷங்களுக்கு முன்னால். ராஜன் விமலா காதல் என்ன ஆயிற்று என்கிறீர்களா? விமலா அந்த சிங்கப்பூர் அத்தை மகனை திருமணம் செய்து கொண்டு சிங்கப்பூர் போய்விட்டாள். அது நடந்தது ராஜன் அவளுக்காக பரிந்து பேசி அழுத 3வது மாதத்திலேயே. அந்த செய்தியை கொண்டு வந்ததும் அவன்தான். நான் ஏதும் சொல்லவில்லை. ராஜன் என்னதான் செய்தான் என்கிறீர்களா? அவன் அப்பா அம்மா பார்த்து பேசிய பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு பல வேலைகள் மாறி கம்ப்யூட்டர் துறையில் மிகுந்த தேர்ச்சி பெற்று ஒரு பெரிய நிறுவனத்தில் டோக்கியோ ஜப்பானில் இருக்கிறான். அவன் கல்யாண பத்திரிகை கொடுக்க வந்தபோது நான் கேட்டேன், உன் பரட்டை சாரி சுருட்டைத்தலை ஃப்ரெண்டு பற்றி ஏதாவது தெரியுமா என்றேன். நல்லா இருக்கா சார் சிங்கப்பூரில் என்றவன், நான் மறந்தாலும் நீங்கள் மறக்க மாட்டீங்க போல என்றான் சிரித்தபடி. தொடர்ந்து தமிழில் ஒன்று சொல்வாங்களே, களவும் கற்று மறன்னு, அதே போலத்தான் எனக்கும். நானும் காதலை கற்று மறந்து விட்டேன் என்றான். நான் வியப்புடன் ராஜனை பார்த்தேன். நிச்சயமாக இன்றைய இளைஞர்கள் புத்திசாலிகள்தான். இந்த கதை இத்துடன் முடிவடைந்தது. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.